தல பதில் எனக்கு சொல்ல தெரியாது.
அதெல்லாம் நமக்கு தெரியாதுண்ணா. அதெல்லாம் கேட்டா எப்படின்னா?
ப்ரோ ஆசிரியர்கள் ஆதரவு போட்டிருக்கீங்க, நீங்க ஆசிரியரா?
ஆசிரியர் எங்களால முடியல.
கூட்டணிக்கு கூப்பிட்டுருந்தீங்க, ஆனா இன்னும் எந்த கட்சி உங்க கூட கூட்டணிக்கே வரல, அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன கொடுத்தாங்க? தனிப்பெரும்பான்மை நிரூபிச்சிட்டோம்னே.
என் பேர் வந்துட்டு விஜய், என் பேர் குமரேசன், தளபதி சின்ன பச்சை குத்திருக்கேன்.
தளபதி.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பேசுனதுல என்ன புரிஞ்சுது உங்களுக்கு?
என்ன கட்சின்னா எதிர்கட்சி என்ன செஞ்சுட்டு இருக்குது, நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது புரிஞ்சுக்கிட்டோம்.
இதற்கு இது பதில் இல்லையே.
என்ன செய்ய போறோம்? என்ன செய்ய போறீங்க எதிர்கட்சி?
வருங்கால தமிழக வெற்றி கழகம் வரணும்னு எதிர்பார்க்கிறோம்.
விஜய் அவர்கள் என்ன பேசுனாங்க? இந்த மாநாடு வந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? என்ன பேசுனாரு?
மக்களை விழிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
தலா பதில் எனக்கு சொல்ல தெரியாது.
மாநாடு வந்திருக்கீங்க, முகப்பிலேயே பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட படமும் அண்ணாதுரையோட படமும் வச்சிருக்காங்க.
தலா சத்தியமான தெரியாது தல, நீ வேற. அதுதான் எனக்கும் தெரியல. நீ விட்டுரு தல.
அவங்க போனவங்கள திருப்பி நாங்க காட்டுறோம்ண்ணா. நாங்க
யார் போனாங்க?
எம்ஜிஆர் அண்ணா அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்றாங்க. இப்ப அவர் திருப்பி கூட்டு வந்து எங்க அண்ணன் காட்டுறாரு விஜய் அண்ணா.
இல்ல புரியல.
அவங்களோட ஆட்சி எப்போ அவங்க ஆட்சி பிடிச்சாங்க, எப்போ ஆட்சி விட்டு விலகுனாங்க?
அதெல்லாம் நமக்கு தெரியாதுண்ணா. அதெல்லாம் கேட்டா எப்படின்னா?
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
அண்ணாதுரை எம்ஜிஆர் எப்ப ஆட்சி வந்தாங்க, எப்ப ஆட்சி விலகுனாங்க? வரலாறு திரும்புகிறதுன்னு போட்டிருக்கீங்களே.
இவரோட வரலாறு தான் திரும்புதுன்னு போட்டிருக்கோம். விஜயோட வரலாறு விக்கிரவாண்டியோட ரீப்ளேஸ் தான் இது.
மேல வந்து அண்ணாதுரையோட புகைப்படமும் எம்ஜிஆரோட புகைப்படமும்.
ஆமா, கருப்பு எம்ஜிஆர், அதுக்காக அவர் போட்டோ கூட வச்சோம். எங்க அண்ணன்
இளைய காமராஜர் சொன்னீங்க, இளைய காமராஜர் சொன்னீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எம்ஜிஆர், அண்ணாதுரை, காமராஜர், அம்பேத்கர் அவங்களோட கொள்கை ஏதாச்சும் ஒரு ரெண்டு சொல்லுங்க.
என்ன கொள்கை வேணும்? யாருக்கு ஃபர்ஸ்ட் கேளுங்க.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
காமராஜர் கொள்கை சொல்லுங்க. காமராஜர் என்ன கொள்கை?
காமராஜர் படிப்பு கொள்கை, படிப்பு எல்லாருக்கும் சரி, உணவு திட்டத்தை வழங்கினாரு.
ஆத்தி டிவி உடைஞ்சு போச்சு.
திரும்புகிறது சொல்லி பேனர் வச்சிருக்கீங்க. இருபத்தாறுல வரலாறு திரும்புமா எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா திரும்புவோம். அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தாலே எல்லாத்த கட்சிக்காரன் மறந்து இருப்பாங்க. இந்த கூட்டமே பார்த்தாலே மறந்து இருப்பாங்க. கூட்டமே பார்த்தாலே மறந்து இருப்பாங்க.
யா
ப்ரோ,
ஆசிரியர்கள் ஆதரவு போட்டிருக்கீங்க. நீங்க ஆசிரியரா?
ஆசிரியர் எங்களால முடியல, எங்களால முடிஞ்ச போது ஆசிரியர் தான் ஆதரிக்க தளபதி வராரு. அதுக்காக இந்த போராட்டம், அதுக்காக இந்த போராட்டம்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இல்ல, ஆசிரியர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. திமுக அரசு நிறைய பேருக்கு வேலை கொடுக்கல.
சரி ப்ரோ.
அதெல்லாம் தலைவர் அவர்கள் வந்து மேடையில பேசல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ, பேசாட்டினா செய்கள் செய்வார். போறோம், பேசாட்டினா செய்கள் செய்வாரு.
மாப்பிள்ள, இந்த மாதிரி குடியார பயிலோட எல்லாம் பேசாதியே.
கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் இருக்கு. கூட்டணிக்கு கூப்பிட்டுருந்தீங்க. ஆனா இன்னும் எந்த கட்சி உங்க கூட கூட்டணிக்கே வரல. அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன கொடுத்தாங்க? தனிப்பெரும்பான்மை நிரூபிச்சிட்டோம்னே.
ஏய்யா, நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
எங்களுக்கு கூட்டணி அவசியமே இல்லை சார்.
கூப்பிட்டார்ல, ஃபர்ஸ்ட் மாநாட்டுல கூப்பிட்டார்ல. ஃபர்ஸ்ட் மாநாட்டுல விஜய் மா எங்க கூட கூட்டணி வைக்கிறேன் வாங்க, அதிகாரத்துல பங்கு தர கூப்பிட்டார்ல.
ஆமா சார், வேணும்னா அவங்க தான் வரணுமே தவிர நாங்க யார்கிட்டயும் போய் நிக்க மாட்டோம்.
ஏன் வரலன்னு கேக்குறேன் உங்க கூட?
ஏன்னா எங்க கிட்ட பக்க பலம் அதிகமா இருக்கு. நாங்க ஏன் இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கணும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
உடச்சு நீ தானே உடச்ச?
பாத்தியா?
சரி, இப்போ யார் உடச்சா?
அப்போ வந்து ஒரு பிரதர் வந்து நான் வந்து விஜய் ரசிகர். ஓகேங்களா?
எங்க இருந்து வாரீங்க?
நான் சேலம், சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டில் உங்களுடைய தலைவர்லாம் பேசியிருக்காங்க. அந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க? மாநாடு பற்றி உங்களுடைய கருத்து?
ரொம்ப சந்தோஷமா பார்க்குறோங்க. அது மதுரைக்கு வந்திருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்களும் பல வருஷம் தான் வந்து அண்ணா தான் வந்திருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து பேச்சு எப்படி பார்க்குறீங்க? அவர்களுடைய பேச்சு
பேச்சு வந்து எட்டு பெட்டி ஊருமே சைலண்ட் ஆகிற மாதிரி பேச்சு தான். நல்லா நொறுக்கி விட்டுறாரு.
அதே மாதிரி வந்து வரலாறு திரும்புகிறதுன்னு பேனர் வச்சிருக்காங்க. அண்ணா, அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆருடைய படங்கள்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதன் மூலமா என்ன சொல்ல வாரீங்க?
அது வந்து அவங்கள மாதிரி ஆட்சி செய்ய போறாங்க நாங்கள் நினைக்கிறோம்.
எம்ஜிஆர் இருக்கும்போது நாடு ஒரு மாதிரி இருந்தல ப்ரோ. அண்ணா வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாடு மாதிரி தான் பார்க்கலாம். இந்த ஒரு ஆட்சிலாம் பார்த்தீங்கன்னா ப்ரோ, பாலியல் வன்கொடுமை இது நடக்குது. அண்ணா வந்தா வச்சு ஏதாவது ஒன்று மாறும்ல. அதனால
அண்ணானா அறிஞர் அண்ணாவை சொல்றீங்களா, விஜய்
அண்ணா? விஜய் அறிஞர் அண்ணா இல்ல, இருக்கிற அண்ணாவை பத்தி பேசுவேன்.
அண்ணா தளபதி.
அதனால நம்ம தளபதி அண்ணா எப்பயுமே நம்ம தளபதி அண்ணா. இந்த வருஷம் தளபதி அண்ணா ஓட்டு வரணும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றோம்.
எத்தனை
என்னோட கோரிக்கை என்னோட கோரிக்கை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மக்களோட கோரிக்கை அதுதான்.
எத்தனை தொகுதி வெற்றி பெறுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அது கன்ஃபார்ம் தெரியல ப்ரோ. ஆனால் அண்ணா ஆட்சிக்கு வந்தா போதும், அது எங்களுக்கு போதும்.
இனிமே தளபதி மட்டும்தான், யாருமே அடிச்சு முடியாது. திமுக இனிமே இல்லையா இல்லை, திமுக அழிய போகுது. திமுக மட்டும்தான் இருக்கே இருக்காது, டிவிகே மட்டும்தான் இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் முடியிற வரைக்கும் வருஷம் முடியிற வரைக்கும்.
அடுத்த முதல்வர் கண்டிப்பா வந்து தளபதி விஜய் மட்டுமே. T M K no only for T V K, only for Vijay, only for Thalapathy Vijay மட்டுமே. அன்னை சொன்ன மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மணிக்கு காமராஜர் எம்ஜிஆர் அதே வரமானத்தை அடுத்து காமராஜர் எம்ஜிஆர் அதே வரமானத்தை அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி விஜய் கண்டிப்பாக வருவார்.
விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்துக்கு மேல பேசினாங்க. என்ன இதுல புரிஞ்சுது உங்களுக்கு?
அண்ணா, நான் சொந்த ஊர் தேனி ஆண்டிப்பட்டி. என் பேர் வந்துட்டு விஜய். என் பேர் குமரேசன். தளபதி சின்ன பச்சை குத்திருக்கேன். என் பேர் குமரேசன் தளபதி.
ஏன் இப்படி வளர்ற?
அவர் என்ன சொல்றாருன்னா வந்துட்டு பொம்பளை பெண்களுக்கு வந்துட்டு நல்லா பாப்பாரு எடுப்பாரு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
பெண்களுக்கு வந்துட்டு நல்லா பாப்பாரு எடுப்பாரு. அவருடைய ஒரே கொள்கை என்னன்னு தெரியுமா? திமுக ஒழிக்கணும். இப்ப நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சிக்கு வருவார். அவர் நல்லா மக்களை பாத்துக்கிடுவாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு எல்லாத்துக்கும் அவர் நல்லா பாத்துக்கிடுவாருண்ணே.
திருநெல்வேலியில் சமீபத்தில் ஒரு சாதி ஆணவ கொலை வந்து நடந்துச்சு. அந்த ஆணவ கொலை குறித்து விஜய் அவர்கள் வந்து மேடையில் பேசுவார்னு எதிர்பார்த்தோம், பேசலை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில் வந்து சாதிக்கு எதிராக தவெக வந்து செயல்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை, அவர் அதை பற்றி பேசினாலும் அவருக்கும் போயிருக்கும், தகவல் போயிருக்கும். இருந்தாலும் அவர் அதை பற்றி பேசினாலும் ஒரு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்.
இல்லை, ஓட்டுக்காண்டி பேசலைன்னு சொல்லுவாங்க.
ஓட்டுக்காண்டி அவர் ஓட்டுக்காண்டி தான் பேசியிருக்காரு.
தளபதி வாழுக.
ஆளை பார்த்தா ஆனமா இருக்காங்க, ஆனா குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
தளபதி தளபதி தளபதி.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்,
வெளியே வந்தோம் ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிடலான்னு. காலைல வந்தோம் நாங்கள். காலைல வந்து இங்கே வெயிட் பண்ணியிருந்தோம். தலைவரை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணோம். தலைவரை பார்த்தா மன நிறைவாக இருக்குது. வெளியே போய் எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்ட்டு வந்தோம். அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு மாநாடு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் நடந்தது, அங்கேயே போனோம். இதை பார்த்தீங்கன்னா அதை விட ரெண்டு மடங்கு பெரிய இடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. தலைவரை பார்த்தீங்களா? தலைவருக்காக ஒரே ஒன்று தான் சொல்கிறேன், பாதை எதுவாயினும் பயணம் முன்னோடு தலைவா. அவர் எது வற்றியோ தோல்வியோ அவர் என்ன பண்ணுறது நாளைக்கு அப்புறம் விஷயம்.
இந்த மேடையில் கூட்டணி பற்றி அறிவிக்க போறாங்கன்னு சொல்றாங்க.
அது இனிமேல் தான் வரணும். நாங்கள் வந்து வெளியே போய் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்லான்ட்டு வந்தோம். அதனால் தண்ணி என்ன சாப்பிட்டு திரும்ப வருவோம். வந்து நாங்கள் தலைவரை பார்ப்போம். பார்த்துட்டு முடிச்சு தான் நாங்கள் போவோம்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
ஆ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஆ நல்லா பேசியிருந்தாங்க.
விஜயோட பேச்சுல நீங்க என்னெல்லாம் உள்வாங்கிட்டீங்க, என்னெல்லாம் உங்க கட்சி முறை மாதிரி செயல்படுத்த போறீங்க? என்ன ஒரு முப்பது நிமிஷம் பேசுனாருல, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தெரியல, ஆனா எங்க தளபதி தான் ஜெயிப்பாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓ கட்சியில நான் தான் கொள்கை பரப்பு செயலாளர், அதாவது
மாநாடுனா இதான் மாநாடு. கோயிலுக்கு காப்பு, திமுகவுக்கு ஆப்பு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.